ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே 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 ராம பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. கிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே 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 ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ஓம் நமோ.
भगवते रामकृष्णाय भगवते रामकृष्णाय। ॐ नमो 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 भगवते रामकृष्णाय। ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 ஓம் நமோ பகவதே, ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே கிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவாய. ஓம் நமோ பகவதே ராம பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராம. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. கிருஷ்ணாய.
முடித்த பிறகு மட்டுமே தண்ணீர் எடுக்க வேண்டும். அதை ஆசிரியர்கள், சமூக பொறுப்பாளர்கள், அமைப்பாளர்கள் அனைவரும், ஆகவே அந்த பாட்டை முழுமையாக முடித்த பிறகுதான் அடுத்த நிகழ்ச்சிக்கு பயன்படுத்த வேண்டும். பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ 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 ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ கிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. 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 நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ பகவதே ராமகிருஷ்ணாய. ஓம் நமோ.